Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் அட்டகாசமான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க இது எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கரை எடுத்திருக்கேன். இந்த மீல் மேக்கரை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சு அந்த தண்ணியில் மீல் மேக்கரை நம்ம அதில் போட்டு நல்லா கையால் இது போல் நல்லா பிசைஞ்சு ஒரு 2-3 வாட்டி நல்லா இந்த தண்ணியில் நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் நல்லா அலசி மீல் மேக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க மீல் மேக்கரை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது போல் கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம இந்த தண்ணியிலே நம்ம மூடி போட்டு இதை வேக விட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம ஃபில்டரில் இது போல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் வடிகட்டினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நம்ம பச்சை தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா அலசிட்டு நல்லா ஆறின பிறகு நல்லா ஒட்டை புழிஞ்சு இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிழிஞ்சு எடுத்த அந்த மீல் மேக்கரை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். இது கூடவே 5 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு 3 மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது போல் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நம்ம எடுத்தோம்ல அந்த மீல் மேக்கரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை வந்து நைஸாக பவுட்ராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை பவுடரை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மீல் மேக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூனும் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணால் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம கைகளால் இது போல் நல்லா நம்ம பெசரி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த மீல் மேக்கரில் இருக்கிற அந்த ஈரப்பதமே நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கைகளாலேயே நல்லா இது போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ நல்ல பதத்தில் நமக்கு இது போல் கைகளால் இது போல் எடுத்து நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இது ரவுண்டாகவும் அப்படியே நம்ம இந்த கோலா உருண்டை மாதிரி ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் சிலிண்டர் ஷேப்லேயும் நம்ம இது போல் எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடியாக நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினோடனே இதை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சிக்கலாம். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வேண்டாம், ஏன்னா வந்து உள்ளே சரியாக வேகாது. அதனால் வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ வந்து உடனே திருப்பாமல் இது போல் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் இதை வந்து பொறுமையாக அழகாக திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்த பிறகு இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 4 பக்கமும் நல்லா பொன்னிறமாக சூப்பராக நமக்கு பொரிஞ்சி வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக ஈவினிங்கில் டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது கூட ஒரு கப் காஃபி இல்லைன்னா டீ நம்ம சாப்பிட்டுட்டு இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அதுவும் மழை டைமில் இது போல் நம்ம செஞ்சு வச்சு சாப்பிட்டோன்னா அந்த மழையில் இந்த சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே சூப்பராக நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.